உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, நடனமிடும் தோற்றத்தில் உள்ள நர்த்தன விநாயகருக்கு அபிஷேகம் செய்வித்து இனிப்பு நைவேத்தியம் வைத்து வழிபட்டு வந்தால் இழந்தவற்றை பெறலாம். இந்த அருமையான கருத்தை அன்பர்கள் மனதிலே நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான கஷ்டங்களும் தடைகளும் தாமதங்களும் வாழ்க்கையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 26/4/2025, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 13வது நாள். இன்றைய விசேஷம் சிவராத்திரி, ஸ்ரீரங்கம் நம்பெருமான் தேர், ஸ்ரீ வைகுண்டம் வைகுண்டபதி புறப்பாடு, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் விளையாட்டு விழா, சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி திரியோதசி காலை 6:13 வரை, பிறகு சதுர்தசி நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:40 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி, நள்ளிரவு 2:41 வரை. மரண சித்த யோகம் சூலம் கிழக்கு, பரிகாரம் தை. இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திரம், சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், யார் என்ன துறை படிப்பு படித்தால் உயர்வு பெறுவார்கள்? பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை கல்வியிலே உயர வேண்டும், சாதனை செய்ய வேண்டும் என்று கனவு காண்பார்கள். அந்த கனவு நனவாக வேண்டும் என்றார் பிள்ளைகளுக்கு ஜாதகத்தில் நல்ல கல்வி அமைப்பும் இருக்க வேண்டும் என்பதை பெற்றோர்கள் உணர வேண்டும். பள்ளியிலே சேர்ப்பதற்கு முன்பு தங்கள் பிள்ளைகள் எந்த படிப்பில் முன்னேறுவார்கள் என்பதை ஜோதிடர்கள் மூலம் அறிய வேண்டும். அதற்கு ஏற்றவாறு அவர்களுடைய கல்வியை அமைத்து கொடுக்க வேண்டும். மாறாக பெற்றோர் விருப்பத்திற்கு பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஒரு பிள்ளையின் ஜாதகத்தில் கல்வி ஸ்தானத்திற்கு உரிய கிரகம் புதனும் கெடக்கூடாது. லக்னத்தில் 1, 4, 8 ஆகிய இடங்களில் சூரியனும் புதனும் இருந்தால் அந்த பிள்ளை பட்டப்படிப்பை அடைவார். செவ்வாய் சனியும் கூடியிருந்தால் அல்லது சம சப்தம பார்வை பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர் தொழிற்கல்வி பயில்வார். சனி பகவான் ஆட்சி அல்லது பலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் இரும்பு கனரக இயந்திரம் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்ப கல்வியிலே பயில்வார். சூரியனும் செவ்வாயும் பலம் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகர் இரும்பு கனரக இயந்திரம் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்ப கல்வியில் பயில்வார். சூரியனும் செவ்வாயும் பலம் பெற்றிருந்தாலும் அல்லது பரிவர்த்தனை அடைந்தாலும் சாரம் மாறி அமைந்தாலும் மருத்துவ கல்வி பயில்வார். கேது 9, 10, 11 ஆகிய ஸ்தானங்களிலே பலம் பெற்றிருந்தால் மருத்துவ துறையிலே டாக்டர் அல்லது மற்ற படிப்பை பயின்று அதன் மூலம் வருவாய் பெறுவார். செவ்வாய் ராகுவும் கூடியிருந்தால் திரைப்பட தொழில் நன்கு வரும். சுக்கிரனும் புதனும் கெடாமல் கூடியிருந்தால் அந்த ஜாதகர் உயர்ந்த அந்தஸ்து பதவிக்கு உரியவர். முதலாவது பரிகாரம், பிள்ளைகளின் ஜாதகத்தின் வாயிலாக கல்வித்துறையை அறிந்து அந்த துறையிலே பயில செய்ய வேண்டும். மேலும் கல்வி உயர்வு பெறுவதற்கு அருள் புரியும் அயகிரிவரை மாதம் ஒரு முறையாவது பிள்ளைகளை வணங்க செய்ய வேண்டும். அல்லது ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று நெய்யில் மஞ்சள் பொடி கலந்து மஞ்சள் திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் பயிலும் கல்வியில் தடை வராது, உயர்வு வரும், தீய பழக்கங்கள் வராது. இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று வணங்க முடியாதவர்கள் ஆஞ்சநேயர் ஸ்லோகத்தை பெற்றோரும் சொல்ல வேண்டும், பிள்ளைகளும் சொல்ல வைக்க வேண்டும். புத்தீர் பலர் யசோத தைரியம் நிப்பத்துவம் அரோகதா வாக்கு படுதம் அனுமதம் சம்ரனேத் பவை என்று தினசரி காலையிலே 9 முறை சொல்ல வேண்டும். எல்லா கிழமைகளிலும் சொல்லலாம். சித்தர்கள் என்பவர்கள் யார்? ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு இரண்டாவது வீட்டிலே 4 கிரகங்கள் இருந்தார் அவர் சித்தராக ஆவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. லக்னத்துக்கு 11ஆம் வீட்டிலும் 4 கிரகங்கள் இருந்தால் அவர் சித்தரை போல் வாழ்வார். நிறைய அன்பர்கள் சித்தராகும் விவரத்தை ஜாதகத்தில் எப்படி அறிவது என்று கேட்டார்கள். அதற்காக இந்த குறிப்பு தரப்படுகிறது. ஜோதிடம் பலன் சொல்பவர்கள் நமது முன்னோர்கள் வகுத்த விதிப்படி சொல்வார்கள், தங்கள் அனுபவங்களை சேர்த்து சொல்வார்கள். ஆனால் பரிகாரங்கள் சொல்வது என்பது குறிப்பிட்ட விதிகளுக்கு உட்பட்டு வராது. ஒரே மாதிரியான பரிகாரங்கள் எல்லோருக்கும் பொருந்துவது இல்லை. வசதியானவர்களுக்குரிய பரிகாரங்கள் ஏழை எளியவர்களுக்கு சொல்லக்கூடாது. இந்த அமைப்பு உள்ள பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகிற இந்த பகுதியிலே ஏழாவது பாவம் திருமணஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கின்ற ஸ்தானம் கலஸ்தரஸ்தானம் என்பதை பற்றி இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏழாம் அதிபர் 3, 6, 8, 12 நிற்க திருமண தோஷம். ஏழாம் அசுபர்கள் தனியாகவோ கூடியோ நிற்க திருமண தோஷம். ஏழாம் வீட்டு அசுபர்கள் பார்வை பெற்றிருக்க திருமண தோஷம். இரண்டாம் வீட்டில் அசுபர்கள் நிற்க திருமண தோஷம். எட்டாவது வீட்டில் அசுபர்கள் நின்றோ பார்வையோ எட்டாம் அதிபர் மறைந்தோ நிற்க திருமண தோஷம். லக்கணம் இரண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, 12 வீட்டில் ராகு கேது நிற்க நாகதோஷம். செவ்வாய் லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு 5, 2, 4, 7, 8, 12 நிற்க செவ்வாய் தோஷம். செவ்வாய் 7 அல்லது 8 நிற்க கடுமையான செவ்வாய் தோஷம். சுக்கிரன் 7 நிற்க கலஸ்திர தோஷம் அல்லது சுக்கிர தோஷம். சுக்கிரனோடு கேது கூடியிருக்க சுக்கிர தோஷம். சூரியனோடு கேது கூடியிருக்க சுக்கிர தோஷம்.
குருவோடு சுக்கிரன் கூடியிருக்க சுக்கிர தோஷம். சனியுடன் சுக்கிரன் கூடியிருக்க சுக்கிர தோஷம். சுக்கிரன் 3, 6, 8, 12 பெற்றிருக்க வக்ரம், அஸ்தமனம், நீச்சம் பெற்றிருக்க சுக்கிர தோஷம். யாருக்கு பொறாமை ஏற்படும்? ஒரு ஜாதகி அல்ல ஜாதகனுக்கு பொறாமை உள்ளதா என்பதை எப்படி பார்ப்பது? லக்கணத்தில் எந்த கிரகமும் நிற்கக்கூடாது. இப்படி அமைந்தால் பொறாமை இருக்காது. நாளை தினம் இதனுடைய தொடர்ச்சியை மற்றும் செவ்வாய் தோஷம் என்பதை பற்றியும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வரப்போகும் அட்சய திருதியை அதிர்ஷ்ட பணத்தை அள்ள போகும் 5 ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். அட்சய திருதியை என அறியப்படுவது இந்து மற்றும் சமணர்களின் புனித நாள் ஆகும். அது tamil மாதமான சித்திரையில் வளர்பிறையிலே அமாவாசை நாளை அடுத்த மூன்றாவது நாளிலே கொண்டாடப்படுகிறது. முதல் யுகமான கிருதா யுகத்தில் பிரம்மனால் உலகம் தோற்றுவித்த நாள் அட்சயை திருதியை ஆகும். அந்த வகையிலே வருகின்ற ஏப்ரல் 30ஆம் திகதி வருகின்ற அட்சயை திருதியை அன்று பல மங்களகரமான யோகங்கள் வருகின்றன. அதாவது லட்சுமி நாராயணா யோகம், கஜகேசரி யோகம், சர்வார்த்த சித்தி யோகம் ஆகிய யோகங்கள் உருவாகிறது. இந்த யோகத்தால் குறிப்பிட்ட 5 ராசிக்காரர்களுக்கு பணவரவு அதிகரிக்க கூடும் என்று சொல்லப்படுகிறது. முதலிலே kadagam. அட்சய திருதியை அன்று கடக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வெற்றியை அடைவதோடு நீங்கள் விரும்பிய வேலையும் பெறுவீர்கள். தங்கம், வெள்ளி, ரியல் எஸ்டேட் மற்றும் வாகன வர்த்தகர்களுக்கு வருவாய் மற்றும் நிதித்தன்மைகள் அதிகரிக்கும். அடுத்தது thulam. அட்சய திருதியை அன்று thulam ராசிக்காரர்களுக்கு சுபயோகம் பல நன்மைகளை தரும். அட்சய திருதி அன்று thulam ராசிக்காரர்களுக்கு பணம் கைக்கு வரும். உங்கள் அழகு அதிகரிக்கும். புதிய வழியில் பணம் சம்பாதிப்பீர்கள். புதிதாக வாகனம் மற்றும் சொத்து வாங்க முயற்சிப்பீர்கள். அடுத்தது makaram. அட்சய திருதியை அன்று மகர ராசிக்காரர்கள் பல நன்மைகளை பெறுவார்கள். அட்சய திருதியை அன்று இந்த ராசிக்கு நிதி நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சனி பகவானின் விசேஷ ஆசீர்வாதங்களும் மகர ராசிக்கு இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு புதிய வருமானங்கள் மூலம் வருமானத்தை பெருக்கிக் கொள்வார்கள். புதிய தொழில் தொடங்க மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமான நேரம். அடுத்தது kumbam.
கும்பராசிக்காரர்களுக்கு அட்சய திருதியை அன்று நல்ல பலன் கிடைக்கும். அன்று முதல் சுப தருணங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு தொடங்கும். புதிய திட்டங்கள், வியாபாரத்தில் லாபம் போன்ற நினைத்த பொருள் கிடைக்கும். கொடுக்க வேண்டிய பணமும் கைக்கு வரும் மற்றும் பணியில் பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அடுத்தது rishabam. ரிஷபராசிக்காரர்களுக்கு அட்சய திருதியை அன்று பல லாபங்களை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் முன்னேற்றம் உண்டாகும். தொழில்துறையிலும் பல மாற்றங்கள் ஏற்படும். வங்கியிலே சேமிப்பு கணக்கு அதிகரிக்கும். அட்சய திருதியிலே முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியிலே மாத பலன், தினப்பலன், ராசி பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய பலாபலன்களை கேட்டு வர உங்களுக்கு ஜோதிட வழிகாட்டுதலும் ஜோதிட ஆலோசனையும் கிடைக்கும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அடுத்த பகுதி 6வது பகுதி, இதுவே கடைசி பகுதி. இந்த கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுய ரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவரும் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கடையை விரிவுபடுத்துவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒரு வித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன் நம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒரு வித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சாலையிலே கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வீடு மனை வாங்குவது விற்பது லாபகரமாய் அமையும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். தடைகளை தாண்டி வெல்லுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு மனை வாங்குவது விற்பது லாபகரமாய் அமையும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். தடைகளை தாண்டி வெல்லுகின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள் பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சிவ பதிகம் கோளாறு பதிகத்தை பாடி நீங்கள் உங்கள் சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சி அதிகாரிகள் ஆதரிப்பார். மதிப்பு கூடுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோர்களின் ஆதரவு பெருகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சியை அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் சச்சரவு வரும். கவனத்தோடு இருக்க வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். தன்னிச்சையாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்க பலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் முக்கிய ஆலோசனையை தருவார். வெற்றிக்கு வித்திடும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னிச்சையாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் முக்கிய ஆலோசனையை தருவார்கள். வெற்றிக்கு வித்திடும் நாள்.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாளாக இது இருக்கும். ஈடுபடுகின்ற விஷயத்திலே இறை பக்தியும் கவனமும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே தேவைப்படுகிறது. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். புதிய மாற்றம் ஏற்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். பாதியிலே நின்ற வேலைகள் முடியும். சுவாதி சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். புதிய மாற்றம் ஏற்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். மாலையில் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகளில் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் புதிய முயற்சிகளை தவிர்த்துவிடும். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே உறவினர்கள் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். இதுவரை கேட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.